கார்த்தி ரேவதி சீரியலை பரட்டகசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம கார்த்தி மாட்டுக்கு வந்து புடவையை நகை எல்லாத்தையும் வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரேவதிக்கு வந்து சூப்பரான புடவை வந்து செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ரேவதி மாட்டுக்கும் அந்த புடவை வந்து கட்டிகிட்டே மாதம் வராங்க. ரேவதிக்கு எடுத்த புடவை ரொம்ப சூப்பராக இருக்குது, நீங்களே எங்கள் எல்லாருக்கும் வந்து புடவை எடுத்து கொடுங்கன்னு சொன்னோன்னே ஆல்ரெடி நான் பார்த்து வச்சுட்டேன்னு சொல்லி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு புடவை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. வா, இந்த புடவை ரொம்ப சூப்பராக இருக்கே, நாங்கள் எடுத்திருந்தா கூட இந்த அளவு நாங்கள் எடுத்திருக்க மாட்டோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அசத்தலாக வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. மயில் வாகனம் வந்து மனசில் நினைக்கிறாங்க, என்ன இவன் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான், சரியில்லையே, நான் உனக்காக சூப்பராக ஒரு புடவை எடுத்து வச்சுருக்கோம்மா அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்து பேசுகிறாங்க. ரோஹிணி கிட்ட என்ன புடவைங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு பழைய புடவையை வந்து காட்டுறாங்க. இதுக்கு நான் வந்து அவர்கிட்டயே வந்து புடவையை வந்து செலெக்ஷன் பண்ண சொல்லியிருப்பேன், போயா இதெல்லாம் ஒரு புடவைன்னு காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு எல்லா புடவைக்கும் வந்து பில் வந்து போட்டுட்ருக்காங்க. நீங்கள் என்ன மாமா எடுத்தீங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டமா, இதுக்கு தான் இவ்வளோ நேரமா, அதுக்கு 5 நிமிஷமே அதிகம் போலையே அப்படின்னு சொல்லும்போது என்னத்த சொல்கிறது, இப்படி வந்து நம்ம இமேஜை வந்து வைக்கிறாங்களேங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசுகிறாங்க மயில் வாங்கணும். அடுத்தது எங்கே ரிங் தான் வாங்க போகணும் பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னா அந்த இடத்துல வந்து கப்புள் ரிங்காக வந்து காட்டுங்க, ரெண்டும் வந்து ஜோடி பொருத்தமாக சூப்பராக இருக்கணும்னு சொல்லிட்டு கார்த்திக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும் வந்து அந்த இடத்துல சொல்லி வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே இதெல்லாம் எப்படியப்பா உனக்கு தெரியும், என்னது டிரைவர் வந்து அசத்துறானே, இதெல்லாம் எப்படிப்பா இவனுக்கு தெரியும், சிலம்பம் வந்து வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கானே, நமக்கு கூட இதெல்லாம் தெரியாது, நம்ம கூட காலேஜுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கோமேப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மகிழ் வாகனம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் கூட 4 எழுத்து படிச்சிருக்கீங்க, எனக்கு தெரியாத விஷயம் கூட உனக்கு தெரியுதுங்கிற மாதிரி தானே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அடப்பாவியே மைண்ட் வாய்ஸை கரெக்டாக கேட்ச் பண்ணிவிட்டான் அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே இந்த ரிங் வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கன்னு அப்படியே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இது மாப்பிள்ளை மகேஷுக்கு வந்து பொருத்தமாக இருக்குமா இல்லையான்னு தெரியலையே, இந்தாங்க போட்டு பாருங்கன்னோட மயில் வாகனம் வந்து கை நீட்டுறாங்க. உன்னை யார் கை நீட்டே சொன்னது, நாங்கள் வந்து சிலம்பத்தை தான் வந்து கை நீட்டே சொன்னோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்தி வந்து வாங்கி போட்டு பார்க்குறாங்க. சூப்பராக இருக்குங்க, அம்சமாக இருக்குது, ஒருவேளை இவன் தான் மாப்பிள்ளை ஆகணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கானோ அப்படின்னு சொல்லி ஓரமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கல்யாண பொண்ணுக்கு இவன் புடவை எடுத்து தரான், கல்யாண பொண்ணு கையில் வந்து மோதிரம் போடணுன்னா இவன் செலெக்ஷன் பண்ணி கொடுக்குறான். ரேவதி வந்து மோதிரம் எடுத்தா கார்த்திகையில் போட சொல்கிறா, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து அப்படியே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் டிரைவரா இல்லை மாப்பிள்ளையான்னு தானே யோசிச்சிங்க, எப்படிப்பா கரெக்டாக கண்டுபிடிச்ச, நீங்கள் மைண்ட் வாய்ஸ் வந்து சூப்பராக வந்து நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அது வெளியில் தெரிகிற அளவுக்கு நினைக்கிறீங்க, அதான் பிரச்சனையேங்கிற மாதிரி செம காமெடியாக பேசும்போது ஒரு பக்கம் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. கல்யாண வேலையெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது புடவை எடுத்தாச்சு, நகை எடுத்தாச்சு, நம்ம சூப்பரான முறையில் வந்து இது கூட பார்த்தாச்சுங்க பத்திரிகையிலேருந்து, அதனால் ஜமாச்சிடலாம், வீட்டில் வந்து பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் நகை எல்லாம் எடுத்து எடுத்து வச்சாச்சு. கல்யாண பத்திரிகையிலேருந்து மண்டபம் சைட்லேருந்து பிரித்து பார்த்தோன்னா சமையலுக்கு கேட்ரிங் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, ஆக வேண்டிய மெனுவும் வந்து நான் சொல்லி முடிச்சிட்டேன், 40 வகை மெனு வந்து சொல்லியிருக்கேன்னு சொன்னேன். இதெல்லாம் உனக்கு தெரியுமா, நம்ம ரேவதி கல்யாணம் ஜமாச்சிட வேணாமா அப்படின்னு சொல்லும்போது எங்கே மெனு சொல்லணுன்னே டக்கு டக்கு டக்குன்னு சூப்பராக வந்து சொல்கிறாங்க. என்னப்பா எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் லேட்டஸ்ட்டில் வந்து டெக்கரேஷன் வந்து பண்ணுறதுக்கான அந்த வேலையும் நான் வந்து ஜமாச்சிட்டேன், அதுக்கு ஒரு 15-17 லட்ச ரூபா செலவாச்சு அப்படின்னு சொல்லி அந்த வகையில் வந்து பூந்து விளாட்றாங்க. இதெல்லாம் நேத்தி வந்து ஒரு வாரம் 2 வாரத்துக்கு முன்னாடி இருக்க மேரேஜில் ட்ரெண்டிங்காக போச்சு, இதே எப்படி உனக்கு தெரியும்? ஏங்க இதெல்லாம் சாதாரண விஷயங்க. அப்பாடா இவன் கையில் பொறுப்பு கொடுத்துட்டா போதும் போல இருக்குது, நம்மளே வந்து மூணாவது மனுஷி மாதிரி வந்து கல்யாணத்துக்கு வந்துடலாம் போல இருக்குன்னு சாமுண்டீஸ்வரி வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. சூப்பர்ப்பா, உன்னை மாதிரி ஒரு ஆள் தான் எனக்கு பக்கத்தில் தேவைன்னு சொல்லோன்னே மயில் வாகனம் வந்து பேசுகிறாங்க. என்ன இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருந்தா எப்படி, தூங்க வேண்டியதானே, டைம் ஆகுது இல்லை, கல்யாணத்துக்கு வேற வந்து இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்குது, தூங்குங்க தூங்குங்கிற மாதிரி மயில் வாகனம் வந்து பேசணுன்னே, கண்டிப்பாக இதை நான் தான் சொல்ல வந்தேன், அதுக்கு முன்னாடி மிந்திக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்டோன்னே, என்னப்பா இதுலையாவது என்ன ஸ்கோர் பண்ண விடேன்ப்பா அப்படின்னு சொல்லி எல்லோரும் தூங்க போகலான்னு இருக்கிறப்ப, மாமா உங்களுக்காக வந்து நான் இது கூட செய்ய மாட்டேன்னா என்ன, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்துருப்பா, நீ நல்ல விதமாக நடத்தி வச்சிருவ, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் எங்கள் ஊருக்கு போயிட்டு அந்த கோயிலை வந்து திறந்து வைக்கணும், இதுதானே உங்கள் எல்லாரோட ஆசை, இந்த ஆசையை வந்து நான் நிறைவேற்றுறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. அந்த இடத்துல ஒரு பக்கம் ரேவதி வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து புடவை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த புடவையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. எனக்காக வந்து என் பொண்ணு ஆசையாக வந்து புடவை எடுத்துகிட்டு வந்திருக்கா, எவ்வளோ சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும்போது சாமுண்டீஸ்வரி தங்கச்சி இருக்காங்கல்ல சந்திரலேகா, அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டை பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க சிவனாண்டியை பார்க்கலான்னு. சிவனாண்டி வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டணும் தான் நானும் ஆர்வமாக யோசிச்சுட்டு இருக்கேன், ஆனால் எப்படி என்ன ஏதுன்னு சுத்தமாக எனக்கு தெரியவே இல்லை, ஏன் எதை பற்றியும் யோசிக்கலையா? சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்தா, நீ எல்லாம் வந்து 40 வகை ஃபுட்டெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டே, சாப்பாட்டெலாம் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு ஆசீர்வாதம் வந்து பண்ணிட்டு போன்னு சொல்லி என்னை பார்த்து நக்கல் அடித்து பேசுகிறா. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த டிரைவர் தானே, அவனை உண்டலன்னு ஆக்கணுங்க, நம்ம உஷாராக வந்து இருக்கணும், அதுக்காக தான் நான் இவ்வளோ வந்து தள்ளி வச்சிட்ருக்கேன் நம்ம பிரச்சனையை எல்லாத்தையும். எனக்கு உங்களை தாங்க ரொம்பவே பிடிக்கும், அதனால தான் நீங்கள் வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிச்சுட்டே இருக்கேன். ஆனால் என்ன பண்ணுறது, கண்டிப்பாக வந்து சாமுண்டீஸ்வரி இந்த வாட்டி நம்ம அசிங்கப்படுத்தணும், இந்த கல்யாணத்தை வந்து நல்ல விதமாக நடத்திடலான்னு சொல்லிட்டு எல்லோரும் யோசிக்கிறாங்க. ஏதாவது பண்ணி தடுத்துருவோங்க, எனக்கு உங்களை தாங்க பிடிக்கும், அதுக்காக தாங்க நான் உங்கள் கூட வந்து எப்போதும் ஆதரவாக வந்து நிற்கிறேன், சாமுண்டீஸ்வரியை மட்டும் பத்திரமா அமுச்சு வச்சுட்டேன், நான் எப்போதும் உங்கள் கூடயே வந்துடுவேங்கிற மாதிரி சிவனாண்டியோட ஒய்ஃப் வந்து சந்திரா மட்டும் பேசுகிறாங்க. எனக்கு நல்லா தெரியுமான்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது விடிஞ்சோன்னே அந்த இடத்துல எல்லோரும் வந்து தேங்காய்லாம் உடச்சி செலிப்ரேட் பண்ணுறாங்க. முருகா நீ எப்படி இருந்தாலும் வந்து எனக்கு நல்ல வழியை வந்து காட்டிடுவோம் முருகா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவல் லஞ்சுனே சொல்லலாம். என் பேராண்டிக்கு வந்து நல்ல விதமாக கல்யாணம் பண்ணணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நான் ஆசீர்வாதம் பண்ணணும்னு நினச்சேன், நீ வந்து கொடுத்துட்ட ஆதரவு, அதனால் கண்டிப்பாக வந்து என் பேராண்டிக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் நடக்க போகுது, எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு 108 தேங்காய் கிட்டே வந்து சூப்பராக உடனே உடச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம பாட்டி. அந்த இடத்துல ஒரு பக்கம் மகேஷும் அவங்க அண்ணியும் வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சும்மானு இருப்பா, நம்ம இனிமேட்டு ஜாக்கிரதையாக இருக்கணும், சிரித்து சிரித்து வந்து என்னை எப்போ பார்த்தாலும் வந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்கியே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்கும்போது கரெக்டாக வந்து ரேவதி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. யார் ரேவதியா? சரி ஃபோன் அடித்து பேசணுன்னே அப்படியே வந்து அவங்க அண்ணியை வந்து பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க.
நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் வந்து சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. என்னது என்னை பார்த்தா எப்போ பார்த்தாலும் அம்மா அம்மாங்கிற, இனிமேட் வாங்க போங்கன்னு உரிமையாக வந்து பேசணும் சரியா? இத்தனை நாளாக கூப்பிட்டதுக்கெல்லாம் ஓகே தான், இனிமேட் அப்படியெல்லாம் கூப்பிடக்கூடாது. இல்லைம்மா எப்படிம்மா பழக்கத்தெல்லாம் மாற்ற முடியும், நேரில் வந்து பார்த்து அம்மான்னு சொன்னேன் நான் ஒன்றா உதப்பேங்கிற மாதிரி சூப்பராக காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி. இவங்க பிரச்சனையெல்லாம் கூடிய சீக்கிரம் வந்து கார்த்தி வந்து பார்க்க தான் போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியே பேசுகிறாங்க. இதை வந்து கார்த்தி பார்த்தாருன்னா ஒரு சூப்பரான ட்விஸ்ட் வந்து இருக்க போகுது. கார்த்தி வந்து எப்படி இருந்தாலும் வந்து மகேஷோட தில்லுமுல்லை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி கடைசி நேரத்தில் வந்து கார்த்தி வந்து மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் வந்து வைக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.